Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, மிக மிக அவசரம். உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு உன்னுடைய உயிரான துணை என்ன செய்து கொண்டு இருக்கின்றார் என்று உனக்கு தெரியுமா? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். நீண்ட நாட்களாகவே நீ உன் துணையை நினைத்து அனுதினமும் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். என்னவருடன் என்னை சேர்த்து வைங்கள் முருகனப்பா, நான் மிகவும் வருத்தத்தில் இருக்கின்றேன். வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் மட்டுமே நிறைந்து கொண்டு இருக்கின்றது. என் துணை என்னை புரிந்து கொள்ளவில்லை. அவர் என்னை நினைக்கின்றாரா இல்லையா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் எப்பொழுதும் அவரை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்கின்றேன். அவர் இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியவில்லை முருகனப்பா. இருந்தாலும் எப்பொழுதும் அவருடைய ஞாபகம் மட்டும்தான் என்னுடைய மனதிற்குள் சுற்றி கொண்டு இருக்கின்றது. ஆனாலும் உனக்கு ஒரு சந்தேகம், அவர் என்னை நினைக்கின்றாரா இல்லையா என்று. ஆனால் நீ நினைப்பது போல் இல்லை தங்கமே. அவர் உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு உன்னிடம் பேசுவது போல் கற்பனை செய்து கொண்டு இருக்கின்றார். நாம் எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்தோம். இப்பொழுது பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இதை என்னால் துளி அளவு கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் உன்னிடம் வர வேண்டும், உன்னோடு பேச வேண்டும். இனி இந்த வாழ்க்கை முழுவதும் உன்னோடு தான் இருக்க வேண்டும் என்று உன் புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. எங்கு சென்றாலும் எப்போதும் உன்னுடைய புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு தான் செல்கின்றார். உன்னுடைய ஞாபகம் அவருடைய மனதிற்குள் அதிகமாகவே இருக்கின்றது. நீ என்னை விட்டு பிரிந்து சென்ற பிறகு இந்த உலகமே எனக்கு பிடிக்கவில்லை. இந்த வாழ்க்கையை நான் வெறுத்து போய் இருக்கின்றேன். நாம் இருவரும் சேர்ந்து வாழும் அந்த ஒரு தருணம்தான் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று உன்னிடம் சொல்ல வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். உன்மேல் இந்த அளவிற்கு பாசம் வைத்திருக்கும் நபரையா நீ வெறுக்கின்றாய் தங்கமே? அவருடன் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழத் தொடங்கு. இருப்பதோ ஒரு வாழ்க்கை, அதை உனக்கு பிடித்த மாதிரி பிடித்தவருடன் நீ வாழ்க்கையை சிறப்பாக நடத்து. உனக்கு எப்பொழுதும் துணையாகவும் பக்க பலமாகவும் உன் முருகனப்பா நான் இருக்கின்றேன். Vetrivel muruganukku அரோகரா.